ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா டூர் போனப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்த வீடியோ தான். ஈவினிங் டைம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூரியன் மறையிற டைம். இதில் என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா காற்றாலையை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எப்படி சுற்றுதுன்னு. ஒரு ஒரு காற்றாலையும் வந்து அவ்வளோ பெருசு இருக்குது. இது மூலியம் தான் நம்மளுக்கு வந்து கரண்ட்டு கிடைக்கிதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். உண்மையுமே நேரடியாக பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அது ஈவினிங் டைம் வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி காற்றாலை பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது. ஏன்னா வந்து ஒன்று ஒன்றும் அவ்வளோ பெருசு இருந்தது, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள் எப்படி சுற்றுதுன்னு சொல்லிட்டு. இதுலேருந்து தான் நம்மளுக்கு காற்று கிடைக்கிதுன்னு சொன்னாங்க. இது எந்த ஊரில் இருந்ததுன்னு தெரில, ஏன்னா போகும்போது எடுத்த வீடியோ. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூரியன் எப்படி இருக்குது பாருங்கள், மறையிற டைம் பாருங்கள் எப்படி சுற்றுதுன்னு பாருங்கள் அந்த காற்றாலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. கூடயே சூரியனும் வர மாதிரியே இருந்தது பாருங்கள். நீங்கள் பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. பாருங்கள் எப்படி சுற்றுதுன்னு சொல்லிட்டு. கிளைமேட்டும் நல்லா இருந்தது ஈவினிங் டைமுக்கு அதுக்கும் பார்க்குறதுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஊர் போயிட்டுருக்கோம். லாங் வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா வீடியோவுக்குமே. Thank you.